சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அனந்த பத்மநாப சுவாமிக்கு, ஸ்ரீ வில்லிபுத்தூர் நாச்சியாருக்கு, ஸ்ரீ பாமா ருக்மிணி சமேத நவநீத கிருஷ்ண பெருமாளுக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, ஸ்ரீ கருடாழ்வாருக்கு. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
இன்றைக்கு செலவு தந்த ராமச்சந்திரன் வாழியே, என்றும் அவர் குடும்பம் வாழியே.
இன்றைக்கு செலவு தந்த ராமச்சந்திரன் வாழியே, என்றும் அவர் குடும்பம் வாழியே.
இன்றைக்கு செலவு தந்த மகேஷ்குமார் வாழியே, என்றும் அவர் குடும்பம் வாழியே.
இன்றைக்கு செலவு தந்த மகேஷ்குமார் வாழியே, என்றும் அவர் குடும்பம் வாழியே.
இன்றைக்கு செலவு தந்த பாலசங்கர் வாழியே, என்றும் அவர் குடும்பம் வாழியே.
இன்றைக்கு செலவு தந்த பாலசங்கர் வாழியே, என்றும் அவர் குடும்பம் வாழியே.
இன்றைக்கு செலவு தந்த அருண் பாபு வாழியே, என்றும் அவர் குடும்பம் வாழியே.
இன்றைக்கு
செலவு தந்த அருண் பாபு வாழியே, என்றும் அவர் குடும்பம் வாழியே.
என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழி வாழியே. என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழி வாழியே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. பல்லாண்டு
பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மாலை மணிவண்ணா உன் செவ்வடி செவிதாக்கும் அடியோடு நின்னோடு ஆயிரம் பல்லாண்டு.
வடிவார்வின் வள வாசலில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் ஜோதி சுடர் வலத்துறையும் ஆழியும் பல்லாண்டு. படை போர்த்து முழங்கும் பாஞ்சசன்னியமும் பல்லாண்டு.
வாழி திருவாழி முப்பிள்ளை மாதகவால் வாழும் மணவாளன் மாமுனியை வாழியவன்.
மாறன் திருவாய் மொழிப்பிரளை மாநிலத்தோர் தேடி பயின்றூர்
செய்தாமரை தாளினை வாழியே. சேலை வாழி திருநாகை வாழியே.
தூயமாறும்
பூணூலும் வாழியே. சுந்தர திருத்தோளினை வாழியே. கையிலேந்திய முக்கோலும் வாழியே. கருணை பொங்கிய கண்ணினை வாழியே. இல்லாத மணவாள மாமுனி வாழி புகழ்வாழ வாழியே.
அடியார் வாழ அரங்கநகர் வாழ
சடகோபன் தந்தமிழ் வாழ
வாழ
இந்த மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும். என்னை போல் பிழை செய்வார் உலகிலுண்டோ? உன்னை போல் புடைபெறுப்பார் உண்டோ?
அனைத்துக்கெல்லாம் வாழ பிறந்த ஏகாந்த மாமுனிவன்
ஏழைக்கிறைவேன் அடியேன் ராமானுஜ தாசா எம்பெருமானே நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா ஆதிகேசவ மாதவ வைகுண்ட பத்மநாப ஏழுகொண்டவாட வெங்கட்ரமண கோவிந்தா கோவிந்தா.
<laughs>
ஓம் பூர்புவஸ்ஸ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். தூபாக்ரேயாமி, தீபம் தர்சயாமி, தேவசவித பிரஜ்வலய சர்வேஸ்வர பிரசஞ்சாமி, அமிர்தோபலகரசமே பிராணய ஸ்வாஹா, அபானய ஸ்வாஹா, விமானய ஸ்வாஹா, உதனஸ்ய வஹ, ஸ்வாஹா. தூபதீபம் நிவேதயாமி, நானாவித பரிமள பத்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. மூலமந்திரம் யதா சக்தயா சமர்ப்பய பிரார்த்தய. கற்பூர ஜோதிர் மங்கள மங்களம். தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ கருடः பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத். கற்பூர ஜோதிர் மங்கள மங்களம்.
இன்றைய ஆண்டாள் நாச்சியாரினுடைய திருப்பாவை பாசுரம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பாதி நேத்தே நம்ம பார்த்துட்டோம். ஆனாலும் இன்றைய பாசுரம் ஒரு அழகான பாசுரம். பாசுரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம், அதற்கு பிறகு அதனுடைய பொருளை பார்க்கலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இன்றைய பாடல் ஒரு அழகான பாடல். கூடாததையெல்லாம் வெல்லக்கூடிய கோவிந்தனாக விளங்குகின்ற பெருமாளே அப்படின்னு இன்றைய பாசுரத்தை ஆரம்பிக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். கூடாதவர்களையும் கூடாத எண்ணங்களையும் கூடாத நட்பையும் கூடாத செயல்களையும் நாம் தள்ளி வைத்து விட்டோமே ஆனால் நன்மை நம்மிடத்தில் நிலைத்து நிற்கும். அதை யார் நமக்கு தரணும்? கோவிந்தன் தான் தரணும். அந்த கோவிந்தா, உன்னை நான் உள்ளன்போடு வழிபடுகிறேன், உனக்கு ஒரு தகவல் சொல்லுகிறேன். இந்த பாடல்ல சொல்றார் பாருங்க நாச்சியார், பொருள் இல்லையெனில் இந்த உலகத்தில் யாரும் நம்மை மதிக்க மாட்டார்கள். இந்த உலகத்துல கையில பணம் இல்லை அப்படின்னு சொல்லி பாருங்க, எந்த உறவுகளும் மதிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறதே கிடையாது. ஒரு பணத்தையும் பொருளையும் பிரதானமாக கொண்டு இந்த உலகம் என்னை எடை போடுமானால் அந்த பொருளையும் பணத்தையும் எனக்கு யார் கொடுக்கணும்? நீ தான் கொடுக்கணும். என்னென்ன வேணும்? ஆண்டாள் நாச்சியார் ஒரு பெரிய அணிகலத்தினுடைய பட்டியலையே இதுல நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னு தான் சொல்றார். சூடகம், கைவளை அப்படின்னு ஒவ்வொரு வகையான ஆபரணங்களையும் சொல்லி, ஆடை அணிகலன்கள் இது எல்லாத்தையும் நீ தானே தர்ற. நாங்க இதை யார்கிட்ட போய் கேட்க முடியும்? உங்ககிட்ட தானே கேட்க முடியும். அதனால நீ தர்ற, நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். பதிலாக நாங்கள் உனக்கு என்ன செய்கின்றோம்? நல்ல பால் சோறு, அதுல நெய் ஊத்தி நல்ல இனிப்பு போட்டு அதை நல்லா உனக்கு ஒரு பொங்கலாக்கி அதை சுட சுட தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை ஏத்துக்கிறதுக்கு நீ வா, எங்களோடு வந்து கூடி சேர்ந்து அதை உண்டு விடு. அதுதான் இந்த நாளினுடைய பாசுரத்தின் சிறப்பு. இந்த உலகத்துல பிரிவினைகள் அப்படிங்கிறது நிறைய இருந்தால் கூட அந்த பிரிவினைக்கு ஆட்படுத்தாது எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உறவுகளோடு இருந்து ஒற்றுமையாக கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எல்லாருக்கும் மன மகிழ்ச்சி தரும்படி ஒரு நல்ல சூழல்ல இன்றைய நாள் நமக்கு செல்லணும் அப்படிங்கிறத நாச்சியார் ரொம்ப அழகா இந்த பாசுரத்துல நமக்கு பதிவு செய்து காட்டியிருக்கின்றார்.
உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினார். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பூங்குவளை போதி பொறிவண்டு கண்டெடுத்த தேங்காத புக்கிருந்து சிறுத்த முலை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினார். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலோடு கைகள் பூங்குவளை போதி பொறிவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சிறுத்த முலை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினார். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலோடு கைகள் பூங்குவளை போதி பொறிவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சிறுத்த முலை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து.
வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணனம் நடக்கின்றான் என்றெதி பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்டகனா கண்டேன் தோழினான்.
நாளை வதுவை மணம் என்று நாடிட்டு பாளை கமகு பரிசுடை பந்தற்கீழ் கோடரி மாதவன் கோவிந்தனின் மான்வோர் காளை புகுத கனா கண்டேன் தோழினான். இந்திரனுள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்து என்னை மகட்பேசி மந்திரித்து மந்திர கொடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்டகனா கண்டேன் தோழினான். நாற்றிசை தீர்த்தங் கொடர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லாரெடுத்தேத்தி பூப்புனை கண்ணி புனிதனோடென்றன்னை காப்பு நான் கட்டகனா கண்டேன் தோழினான். கதிரொளி தீபம் கலசம் உடனேந்தி சதிரிள மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் வண்ணன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிர போகுத கன கண்டேன் தோழினான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைத்தாத பந்தற்கீழ் மைத்துடன் நம்மே மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சினமாக்களே நான் என் கைப்பற்றி தீவலஞ்செய்ய கனா கண்டேன் தோழினான். இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாவான் நம்மையுடையவன் நாராயணன் நம்பி செம்மை உடைய திரு கையால் தாழ் பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழினான். பரிசிலை வாழ்முகத்து என்னை மார்த்தாமந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகனச்சுதன் கை மேல் என் கை வைத்து பொறிமுகன் தட்டகனா கண்டேன் தோழினான். குங்குமம் அப்பி குளிர் சாந்த மட்டித்து மங்கள வீதி வளஞ்செய்து மணாநீர் அங்கு அவனோடும் உடன் சென்று அங்காளை மேல் மஞ்சனமாட்ட கனா கண்டேன் தோழினான். ஆயனுக்காகத்தான் கண்டகனாவினை வேயர் புகழ் வில்லிப்புத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் வாயுனன் மக்களை பெற்று மகிழ்வாரே.